செய்திகதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் இந்திய ராணுவத்தின் மதராஸ் சாப்பர்ஸ் இன்ஜினியரிங் பிரிவு தொடங்கி 244வது ஆண்டு நிறைவையொட்டி வேலூர் மாவட்டத்தில் நடைபெற்ற மின்சார வாகன பேரணி குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. இந்திய ராணுவத்தின் மதராஸ் சாப்பர்ஸ் இன்ஜினியரிங் பிரிவு தொடங்கி 244 ஆண்டுகள் நிறைவடைகிறது. இதுகுறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இ-பைக் பேரணி வேலூர் மாவட்டத்தில் நடைபெற்றது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
இந்திய ராணுவத்தின் மதராஸ் சாப்பர்ஸ் இன்ஜினியரிங் பிரிவு தொடங்கி 244வது ஆண்டு நிறைவடைந்ததையொட்டி அதனை விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் லெப்டினன்ட் விஷால் தாக்கூர் தலைமையிலான மதராஸ் இன்ஜினியரிங் பிரிவு ராணுவத்தினர் இ-பைக் பேரணியாக இன்று வேலூர் மாவட்டத்திற்கு வருகை தந்தனர். கடந்த 16ஆம் தேதி கன்னியாகுமரியில் துவங்கிய இப்பேரணி திருநெல்வேலி, மதுரை, திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களை கடந்து வேலூர் வந்தடைந்தனர். அவர்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சுப்புலட்சுமி வரவேற்று வழி அனுப்பி வைத்தார். அப்பொழுது பேசிய ஆட்சியர், வேலூர் மாவட்டத்தில் அதிக அளவில் முன்னாள் இராணுவத்தினர் இருப்பதாகவும் அவர்களுக்கு தேவையான உதவிகளை மாவட்ட நிர்வாகம் அவ்வப்போது செய்து வருவதாகவும் கூறினார்.
And Vellore is one district which has the highest number of the ex-servicemen. On behalf of the district administration, we are indeed proud and privileged to welcome this team to our district. Thing that is required to redress the grievances of the ex-servicemen. We were told that one of the second district in the whole of the country which has the largest, which has contributed large number of soldiers to the Indian Army, and we have the highest number of the ex-servicemen to the extent of more than.
முன்னதாக லெப்டினன்ட் விஷால் தாக்கூர் தலைமையிலான மதராஸ் இன்ஜினியரிங் பிரிவு இராணுவத்தினர் முன்னாள் இராணுவ வீரர்கள் மற்றும் அவர் தம் குடும்பத்தாரின் குறைகளை கேட்டறிந்தனர். இது குறித்து முன்னாள் இராணுவத்தினர் கூறும்பொழுது,
என்னுடைய முன்னாள் ராணுவத்தின் தரப்பில் பல கோரிக்கைகள் இருந்து அந்த கோரிக்கைகளை நாம் முன்வைத்தோம். அதை சரி செய்ததாக கூறிவிட்டு சென்றிருக்கிறார்கள். பென்ஷன் மெயின் வந்து ஸ்பர்ஸ் வந்து ஒரு ஆக்டிவேஷன் ஆச்சு. அந்த ஸ்பர்ஸில் வந்து அந்த நேம் சேஞ்சஸ், ஆதாருக்கும் இந்த பிபிஓ பேருக்கும் வந்து மிஸ்மேட்ச், அந்த ஒரு குறைகள். ஆதாரில் பேர் ஒன்று, பிபிஓல பேர், அதையும் நம்ம வந்து கரெக்ஷன் பண்ண ஒரு மிஸ்மேட்ச். அப்புறம் வந்து மனைவி எக்ஸர்வீஸ்மேன் தவறான பிறகு அந்த மனைவிக்கு பென்ஷன் வரணும். அந்த பென்ஷன் வரும்போது வந்து அவரோட பேர் ஒரு மிஸ்மேட்ச். இந்த மாதிரி ஒரு பல குறைகளை நாங்கள் வந்து முன்வைத்தோம். அந்த குறைகளை சரி செய்வதாக சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள்.
மாவட்ட அளவிலான மாற்றுத்திறனாளிகளுக்கான விளையாட்டுப் போட்டி சேலத்தில் நடைபெற்றது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
பன்னாட்டு மாற்றுத்திறனாளிகள் தின விழாவினையொட்டி சேலத்தில் மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. 100 மீட்டர், 200 மீட்டர் ஓட்டம், வீல் சேர் ஓட்டம், மூன்று சக்கர பைக் போட்டி, வட்டு எறிதல், நீளம் தாண்டுதல் உள்ளிட்ட 12 வகையான போட்டிகள் நடத்தப்பட்டன.
இந்த போட்டிகளில் கை கால் ஊனமுற்ற மாற்றுத்திறனாளிகள் மற்றும் கண், காது, வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளிகள் என அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் சுமார் 800க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். மாவட்ட அளவிலான போட்டிகளில் வெற்றி பெறும் வீரர்கள் டிசம்பர் 3ஆம் தேதி சென்னையில் நடைபெறும் மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் பங்கு பெற உள்ளனர். விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்ற மாற்றுத்திறனாளிகளை அவர்களின் அருகில் இருந்து சிறப்பாசிரியர்கள் ஊக்கப்படுத்திய காட்சி மகிழ்ச்சிக்குரியதாக இருந்தது.
பன்னாட்டு புத்தக திருவிழா 2025 தேதி வெளியீட்டு விழா மற்றும் நூலகர்களுக்கான விருது வழங்கும் விழா இன்று சென்னையில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றினார் மாநில பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. அவர் பேசும்போது,
சென்னை இன்டர்நேஷ்னல் புக் ஃபேர் அதனுடைய தேதியை அறிமுகம் செய்கின்ற ஒரு நிகழ்வு. அதேபோல் நம்முடைய கெஸ்ட் ஆஃப் ஆனராக இத்தாலி நாட்டில் இருக்கின்ற பொலோனியாவில் இருக்கின்ற சில்ட்ரன்ஸ் புக் ஃபேர் அந்த நிறுவனம் என்கின்ற அந்த அறிமுகம். அதேபோன்று எங்களுடைய நூலகர்களுக்கெல்லாம் SR Aranganathan விருது வழங்குகின்ற நிகழ்வு என்று கிட்டத்தட்ட ஒரு முப்பெரும் விழா போன்றே இந்த விழா மிக எழுச்சியோடு இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த இன்டர்நேஷ்னல் புக் ஃபேர் என்று வரும்போது புதுடெல்லியில் நடக்கக்கூடிய ஒரு விழாவாக இருந்தால் அங்கே எப்படி நடத்துகிறாங்க, உலக அளவில் புத்தக திருவிழா எப்படி நடத்துகிறாங்க, இலங்கைக்கு செல்லும்போது அங்கே கொலம்போவில் எப்படி நடத்துகிறாங்க, மலேசியாவில் கோலாலம்பூரில் எப்படி நடத்துகிறாங்க, இந்தோனேஷியாவில் எப்படி நடத்துகிறாங்க, அமீரகத்துக்கு செல்லும்போது ஷார்ஜா இன்டர்நேஷ்னல் புக் ஃபேர் எப்படி நடத்துகிறாங்க, இதெல்லாம் முழுமையாக உள்வாங்கி கொண்டு எங்கள் டீம் அங்கெல்லாம் சென்று இன்றைக்கு அது போன்ற ஒரு நிலையை நாம் உருவாக்க வேண்டும் என்கின்ற விதத்தில் தான் 2023 ஆரம்பித்தோம். 24 கண்ட்ரீஸ் கலந்துக்கிட்டாங்க. பார்த்துருப்பீங்க, 365 புரிந்துணர்வு ஒப்பந்தம். கடந்த ஆண்டு 40 கண்ட்ரிஸ் ஏறத்தாழ 752 புரிந்துணர்வு ஒப்பந்தம். இந்த முறை எங்களுடைய டார்கெட் தொடங்குந்த பட்சம் 50 கண்ட்ரி கலந்து கொண்டு 1000 புரிந்துணர்வு ஒப்பந்தம் நாச்சும் நாம் அதில் கையெழுத்திட வேண்டும் என்கின்ற அந்த முனைப்போடு இன்றைக்கு நாம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்று வரும்போது நம்முடைய தமிழ் மொழி எங்கெல்லாம் இன்றைக்கு போயிருக்குது என்று சொல்லும்போது அது குறிப்பிட்ட ஒரு பட்டியலே இருக்கின்றது. அரேபிக்கில் Armenian, Chinese, Georgian, Korean, Malay, Swahili, Albanian, English, French, German, Italian, Turkish என்று இத்தனை உலக நாடுக்கும் நம்முடைய தமிழ் மொழி இருந்து அவங்க நாட்டுக்கு இவ்வளோ அழகா இலக்கணம் இலக்கியங்கள் இருக்கின்றதா, அதை நாங்கள் மொழிபெயர்த்துக்கிறோம் என்று இத்தனை பேர். இந்திய மொழிகள் என்று எடுத்துக்கொண்டால் Assamese, Bengali, Bhojpuri, Gujarati, Hindi, Kannada, Maithili, Malayalam, Marathi, Odia, Punjabi, Rajasthani, Telugu, Urdu என்று இத்தனை இந்திய மொழிகளுக்கும் நம்முடைய தமிழ் மொழியினுடைய படைப்புகள்லாம் அங்கே போயிருக்கிறது. ஆக நாம் எந்தெந்த கண்ட்ரிஸில் நாம் இங்கே உள்வாங்கியிருக்கின்றோம், எந்தெந்த கண்ட்ரியோட படைப்புகளை நாம் தமிழ் மொழியில் நாம் மொழிபெயர்த்திருக்கோம் என்று பார்த்தோம் என்று சொன்னால் துருக்கி, பாரசீகம், Italian, Spanish, Hindi, Bulgarian, Serbian, ஆங்கிலம், ரஷ்யன், கிரேக்கம், போர்த்துகீசியம் என்று பல்வேறு கண்ட்ரீஸ்லேருந்து நம்ம இன்றைக்கு நம்மளுடைய தமிழ் மொழியில் நம்ம மொழிபெயர்த்திருக்கின்றோம்.
இதுக்கென்று கிராண்ட் டிரான்ஸ்லேஷனாக பார்த்தீங்கன்னா 3 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்திருக்கிறார் என்பதே நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை. தமிழை உலகுக்கும் உலகை தமிழுக்கும் என்கிற விதத்தில் இன்றைக்கு அது மிக சிறப்பான முறையில் இது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நூலகத்துறைன்னு வரும்போது கிட்டத்தட்ட 1958 எல்லா விதமான நூலகங்களுக்கும் இன்னைக்கு வைஃபை வசதி நம்ம செஞ்சு கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் ஒரு மெயின்டெனன்ஸ் அண்ட் ரிப்பேருக்காக இன்றைக்கு தனியாக இன்னைக்கு பல கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு இன்றைக்கு அதற்கான பணிகளும் இன்றைக்கு ஆங்காங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இது மட்டும் தானா, வர்ச்சுவல் ரியாலிட்டி என்கின்ற விதத்தில் கிட்டத்தட்ட 108 பொது நூலகத்தில் வர்ச்சுவல் ரியாலிட்டிக்கு அந்த சாதனங்களை கொடுத்து உயர் தொழில்நுட்ப பணியெல்லாம் இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற விதத்தில் இன்றைக்கு அதையும் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த புத்தக கண்காட்சி என்பது வெறுமனே சென்னை மட்டும்தான் நடந்துட்டு இருந்துச்சு. இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் நடந்து கிட்டத்தட்ட இந்த 2 ஆண்டுகளில் மட்டும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்தில் நடந்ததன் மூலமாக ஏறத்தாழ பார்வையாளருடைய எண்ணிக்கை மட்டும் பார்த்தீங்கன்னா 86,44,000 பேர் அதில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அதில் மொத்தமாக விற்பனையானப்பட்ட புத்தகங்களுடைய எண்ணிக்கை எவ்வளோ தெரியுமா? 81,44,000 புத்தகங்கள் விற்பனையாக இருக்கின்றது. அதுக்கான எவ்வளோ ரூபாய்க்கு அது விற்பனையாக இருக்கின்றது சொன்னால் 69.20 கோடிக்கு அது விற்பனையாக இருக்கின்றது என்பது நமக்கான பெருமை. நூலகம் என்பது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்று சொன்னால், ஊரில் ஒரு கோயிலோ ஒரு மசூதியோ அல்லது அங்கே ஒரு சர்ச்சோ இருக்குன்னா அதுக்கு ஈக்குவலாக இன்றைக்கி நூலகத்தையும் பார்க்க வேண்டும் என்கின்ற அளவிற்கு இன்றைக்கு ஒவ்வொரு பகுதியிலும் இன்றைக்கி இதை நாங்கள் செய்து கொண்டிருக்கோம் என்று சொல்லும் பொழுது, இன்றைக்கு எங்களுக்கு அதற்கு எங்களுடைய கரத்தை வலுப்படுத்தக்கூடியவர்களாக இருப்பது யார் என்று சொன்னால் நூலகர்கள் நீங்கள் தான். அதனால் தான் உங்களையும் நாங்கள் கௌரவப்படுத்த வேண்டும் என்கின்ற விதத்தில் தான் இன்றைக்கு இது போன்ற விருதுகள் நூலகர்களுக்காக இருந்தாலும் சரி, நூலகங்களாக இருந்தாலும் சரி, அல்லது நூலக ஆர்வலராக இருந்தாலும் சரி, இவர்களுக்கெல்லாம் அந்த விருதுகளை வழங்க வேண்டும், அவர்களை நாம் கௌரவப்படுத்த வேண்டும் என்கின்ற விதத்தில். ஏன்னா உங்களை நாங்கள் ஊக்கப்படுத்த வேண்டும்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். விடுதலைப் போராட்ட வீராங்கனை ஜான்சி ராணி லட்சுமிபாயின் பிறந்த நாளையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள செய்தியில், துணிச்சல் மற்றும் தேசபக்தியின் உண்மையான உருவகமாக அவர் திகழ்கிறார் என்றும் அவரது வாழ்க்கை குறிக்கோள் தலைமுறையினருக்கு தொடர்ந்து ஊக்கமளிப்பதாக உள்ளது என்றும் கூறியுள்ளார். குஜராத்தின் காந்தி நகரில் உள்ள வரலாற்று கலாச்சார முக்கியத்துவம் வாய்ந்த தண்டி அருங்காட்சியகத்தை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று பார்வையிட்டார். விமானப்படையின் தளபதிகள் மாநாடு புதுதில்லியில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தலைமையில் இன்று நடைபெற்றது. தேசிய இளையோர் விழாவை முன்னிட்டு வளர்ச்சியடைந்த பாரதத்தில் இளம் தலைவர்கள் என்ற தலைப்பில் நடைபெறும் போட்டியில் பங்கேற்கவும் பிரதமர் திரு நரேந்திர மோடியை சந்தித்து தங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளவும் வாய்ப்பினை பெறும் வகையில் நடைபெறும் போட்டியில் இளைஞர்கள் பங்கேற்க வேண்டும் என்று மத்திய இளைஞர் நலத்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. உலக கழிவறை தினத்தையொட்டி மத்திய ஜல்சக்தி அமைச்சகம் ஹமாரா சௌச்சாலே ஹமாரா சம்மான் எனும் 3 வார கால விழிப்புணர்வு தூய்மை திட்டத்தை தொடங்கியுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.